சென்ற செய்தியில எந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கு, அதாவது குற்றம் புரிபவர்கள் அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் நமக்கும் தெரியல. என்னன்னா அடுத்த செய்தி அதுதான். என்னன்னா சிறையிலிருந்து ரவுடிகள் வெளியில் வந்திருக்காங்க. அவங்க போதை பொருள் பயன்படுத்துகிறவங்க, மற்ற மற்ற குற்ற வழக்குகள்லாம் அவங்களுக்கு இருக்காங்க. வந்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கண்ணில் பார்க்குறவங்களெல்லாம் கத்தியால் வெட்டியிருக்காங்க, அருவாளால் வெட்டியிருக்காங்க. எங்கே அப்படின்னா போலீஸ் துறைக்கு மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் தொகுதியில் கொளத்தூர்லை, கோயம்பேடு, இன்னும் சில பகுதியில் பார்க்குறவங்களெல்லாம் வெட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்வருடைய தொகுதி கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த அளவுக்கு தான் மக்களுக்கு பாதுகாப்பு. அவர் கவலைப்படாதீங்க, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிடுவார். இரும்பு கரம் வச்சிருக்காரு, சர்வாதிகாரி வேற. அதனால அவர் தொகுதியில் நடந்தா சும்மா விட்டுருவாரான்னு. அதனால இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, நாளைக்கே குற்றவாளிகள்லாம் கைது செய்யப்படுவார்கள். அப்புறம் என்ன ஆகுன்னு தெரியாது, ஒரு வாரத்தை வந்தாலும் வந்துருவாங்க, நமக்கு தெரியாது.
அதற்கும் தனிப்படை அமைச்சிருக்காங்க.
அதுக்கான அமைச்சிருக்காங்க.
தனிப்படை
அதனால பாருங்க, இப்ப தினமலர் செய்தி, இந்த செய்தியை ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. அதன் பிறகு மற்ற ஊடகங்கள் போட்டிருக்காங்க.
ஊடகங்கள்லையும்.
தினமலருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல வந்து என்னதான் இருந்தாலும் ஊடகங்கள் வந்து திமுகவை விமர்சிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. தினமலர்ல இந்த மாதிரி ஒரு செய்தி வந்த பிறகு வேற வழி இல்லாம தினமலர் சொன்னதை மேற்கோள் காட்டி மற்றவங்க விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னோடியாக செய்தியை வெளியிட்டு தினமலருக்கு வாழ்த்துக்கள், முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த போன செய்தியிலேயே பார்த்தோம், சிசிடிவி இல்லாது பின்னடைவு. இப்ப சிசிடிவி
இருக்கு. அதில் எப்படி வெட்டுறாங்க?
இருந்தாலும் கண்டுபிடிச்சு இல்லாட்டி பிடிக்க முடியாது. அதனால சிசிடிவிக்கும் வாழ்த்துக்கள். சிசிடிவி இல்லாட்டி இது வெளியே வந்திருக்காது, வந்திருக்காது.
வந்திருக்காது.
ஆகவே தமிழ்நாட்டுடைய அந்த சரித்திரம் என்று திராவிட மாடலுடைய இதுன்னு சொன்னா என்ன சொல்லலாம்னா, வெட்டு, குத்து, போதை, ரவுடிசம், இதெல்லாம் தான் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க தொடர்ந்து 3 செய்தி பேசுறீங்க. 3ல எதாவது வருது திரும்ப திரும்ப.
வெயிட் பண்ணுங்க, அடுத்ததும் வருது இப்போ. ஆனால் அதுக்கு சொல்லுங்க.
அதனால இது எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு இந்த செய்தி கீழே ஒருத்தர் ஒரு கதை போட்டிருந்தாரு. ஒரு கீழே கமெண்ட்ல ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் இதே போட்டிருந்தாரு.
ம்
பார்த்தா ஒரு கதை போட்டிருக்காரு. ஒரு பாட்டியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க கோர்ட்ல. அந்த கோர்ட்ல வந்து வக்கீல் வந்து உங்களை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்னை பத்தி என்ன சொல்ல, உன்னை பத்தி நான் சொல்லட்டுமான்னு சொல்லி அந்த வக்கீலை பத்தி அவன் பூர்வாசிரமத்துல என்னெல்லாம் பண்ணா, எத்தனை ரவுடித்தனம் பண்ணாலாம் சொல்றாரு.
ம் ம்
என்ன பாட்டி, உன்னை பத்தி மட்டும் இல்ல, அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் இருக்கான்ல அவனை பத்தி சொல்றேன் கேளு, அதை பத்தி எல்லாம் சொல்றாங்க.
ஆ ஆ
உடனே ஜட்ஜ் வந்து கோர்ட் வந்து இப்ப நான் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு 2 பேரும் ரூம் வர சொன்னாராம்.
ம் ஆ
அந்த பாட்டிகிட்ட அமைதியா இருக்குங்க, அமைதியா இருங்கப்பா, என்னை பத்தி ஏதாவது கேட்டுறாதீங்கன்னாராம். ஆக இன்றைக்கு எந்த அளவுக்கு இந்த ஈகோ சிஸ்டம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது.
யார் வேணா தப்பிக்க முடியும், எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு. அந்த விலையை கொடுத்தோம்னா தப்பிக்கலாம், டீல். அப்ப இங்க திமுக கட்சியோ அல்லது மற்ற கவுன்சிலரோ அதிகாரிகளோ எல்லாரும் நெக்ஸஸோட இருந்து செயல்படுகிறார்கள். அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு வெறி செயல் தொடர்ச்சியாக எல்லாத்தையும் செய்ய முடிகிறது. இல்லாட்டி பண்ண முடியுமா? தண்டனை கிடைத்தாலும் நான் தப்பிக்க முடியும், அந்த தைரியம் இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி பண்றோம். இல்லாட்டி வெளிப்படையா வந்து எல்லாத்தையும் ரோட்ல போய் வெட்டுவானா? சினிமா காட்சியில நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரி சில படங்கள் வரும்போது நமக்கு அப்படியே பயமா இருக்கும். ஆனா சினிமாவில் பார்க்கக்கூடிய காட்சிகள் நிஜத்திலேயே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் எந்த அளவுக்கு வந்து அந்த காட்டாட்சி சொல்லலாம், அந்த அளவுக்கு காட்டாட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதியார் பாடுவார், பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். உண்மையிலே பேய் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த நம்முடைய சிஎம் வந்து உண்மையிலே இதுக்கெல்லாம் மனசு வருத்தப்பட்டாருன்னா அவர் தொகுதியில் நடந்திருக்கு, ரிசைன் பண்ணணும் இல்லையா? வேற ஒருத்தரை துணை முதல்வராக சிஎம்ஆ இருக்கு சொல்லி கொஞ்சம் 6 மாசம் இருந்து போட்டோம், நான் ரிசைன் பண்றேன், ராஜினாமா பண்றேன், மானசீகம் பொறுப்பேற்கிறேன் பண்ணிருக்கணும். சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு செய்தியா சொல்லிட்டே இருக்கீங்க. மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அதனால இனிமேல் மக்கள்லாம் யாரும் வீட்டை விட்டு வெளியே போகவே வேண்டாம், வீட்டிலேயே உட்காந்துக்கலாம், அவ்வளவுதான். உங்களை யாரும் வெளியில வர சொன்னது? வெளியில வந்து அவங்க தப்பு. அப்படி ஒரு வேளை வெளியில வந்து வச்சுக்கோங்களேன், ஹெல்மெட் நடந்து போனா கூட ஹெல்மெட் போட்டுக்கிட்டு அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் ஒருத்தர் போட்டு தான் வெளியில போகணும், இல்லாட்டி வெளியே போகக்கூடாது. அந்த மாதிரி நீங்க போகாம இருந்தா உங்க தப்பு அது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சீரடைந்து கொண்டு வந்திருக்கிறது. மக்கள் உண்மையில பயத்தோட இருக்காங்க, வேற என்ன சொல்ல முடியும்? ஏற்கனவே பல செய்திகள் நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவங்க 2 பெண் குழந்தைங்க, அவர் சொந்த வீடு கட்டி இருக்கார் விருகம்பாக்கத்து பகுதியில். அந்த ஒரு இடத்துல, நான் திருப்பேர் குறிப்பிட விரும்பல, அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து நிறைய அந்த இந்த தெருவில் வந்து பல பேர் போதை இந்த சிந்தட்டிக் ட்ரக்லாம் பண்றாங்க இல்லையா, வந்து பண்ணக்கூடிய அவங்களாம் வந்து இந்த பெண்களை கிண்டல் பண்றது மாதிரி நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. எஸ்ஐ சொன்னாராம், வீடு மாத்திங்க சார், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. வீடு மாத்திட்டாங்க, வேற வழி இல்லை. இவர் ஒரு வருஷம் போராடி பார்த்தாரு. அந்த குழந்தைங்களை உங்களால வந்து காப்பாற்ற முடியாத சந்தேகம் வந்தது. தள்ளி வந்து கோயம்பேடு தாண்டி இன்னும் ஒரு இடத்துல தள்ளி எங்கேயோ போயிட்டார், வேற இடத்துக்கு
அது அது சேஃப்னு நினைச்சிட்டு போயிருக்கார், அப்படிதான் சொல்லணும்.
போயிருக்கார். தற்போதைக்கு ஒரு தீர்வு. அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, காவல்துறை அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் இந்த ரவுடிகள் இல்லையா, இல்ல காவல்துறை ரவுடிகளும் பண்ணக்கூடிய காவல்துறை கண்டுக்காமல் இருக்கின்றதா, இல்ல எல்லாம் ஒரு நெக்ஸஸா சேர்ந்து செயல்படுறாங்களா, எப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் தமிழகத்தின் நிலை. ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலை தமிழகம் இருக்கு. யாருக்கு எந்த வேணா எப்ப வேணா நடக்கலாம், அதுக்கு எதுவும் உத்தரவாதமே இல்லை. நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதுங்க, யதார்த்தம் இதுதான்.
நம்ம நீங்க வீட்டை விட்டு வெளியில போயிட்டு திருப்பி வீட்டுக்கு பத்திரமா திரும்பி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தெய்வத்துடைய ஒரு அருளால இருக்கீங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் சம்பந்தமான ஒரு ரோட்ல போயிட்டு இருக்காங்க, உனக்கு இந்த அடிக்கணும் சம்மந்தம் இருக்கான்னு வந்து டப்பு டப்புன்னு வெட்டிட்டு போறான்னு என்ன அர்த்தம்?
இந்த ஏரியாவில் பிஸ்தா யாருன்னு காட்டுறதுக்காக தான் அப்படி வெட்டினாங்கன்னு இப்பொழுது சொல்கிறாங்க. அது முழுசாக கைது பண்ண பிறகு தான் என்ன இதுன்னு தெரிய வரும்.
அது கைது பண்றவங்களே அவனா கைது பண்றானா வேற யாரா கைது பண்ண யாருக்கு என்ன தெரிய போகுது இல்லையா? அதனால மனுநீதி சோழன் வாழ்ந்த தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு வந்து தன்னுடைய மகன் வந்து செய்த தப்புக்காக மகனே தேர்காலில் இட்டுக் கொண்டான் மனுநீதி சோழன். அப்படி இவங்களே வந்து ஹைகோர்ட் வாசல்ல அந்த சிலை வேற வச்சிருக்காங்க. அது வந்து சமநீதி சோழன் பேர் வேற மாத்திட்டாங்க, அது வேற விஷயம்,
மனுன்னு வந்துடக்கூடாது,
மனு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனால் தன்னுடைய மகன் கூட்டுருங்க, தன்னுடைய கட்சிக்காரனுக்கு சொந்தக்காரன், கட்சிக்காரனுக்கு ஃப்ரெண்டு, இவன் தப்புன்னா கூட கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நீதிக்கும் இந்த ஆட்சிக்கு சம்பந்தம் இல்லை, மக்களுடைய உயிரை பத்தி இந்த ஆட்சிக்கு கவலை இல்லை, அக்கறையும் இல்லை.
கவலை இல்லை.
யார் எக்கேடு கெட்டாலும் போனாலும் பரவாயில்ல. 30% மக்கள் என்ன பண்றாங்க, குடிச்சிட்டு போதையில இருக்காங்க, யாரும் மப்புல இருப்பான், ஒண்ணு கேட்க மாட்டான். இது தமிழகத்தின் நிலைமை. ஆகவே தள்ளாடி கொண்டிருக்கிறது தமிழகம். ரொம்ப வேதனையா இருக்கு சொல்ல சொல்ல. ஒவ்வொரு செய்தி நீங்க வந்து எடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒரே நெகட்டிவா சொல்லிட்டே இருக்கீங்க, மனசு வருத்தமா தான் இருக்கு.